சூரிய பகவானை பற்றி தாங்க நான் இன்றைக்கி பேச போகிறேன். சூரிய பகவான் வந்து காலை, மாலை, இரவு, நடு இரவு இந்த நாலு பொழுதையுமே அவர் உருவாக்குகிறார். சூரிய பகவானின் வாகனமான அந்த ஏழு குதிரையும் ஏழு நாட்களை குறிக்கிறது. சூரிய பகவான் வந்து ஒவ்வொரு ராசிலையுமே ஒவ்வொரு மாதம் தங்கிட்டு இருப்பார். அவர் அடுத்த ராசிக்கு செல்றதை தான் அடுத்த மாதம் பிறக்கு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. சூரிய பகவானோட வாகனமான ஏழு குதிரை, அதாவது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இந்த வாஸ்து படம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த வாஸ்து வாஸ்து குதிரையான அந்த ஏழு ப ஏழு குதிரை உண்டான படத்தை வந்து நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னா வாஸ்து குறைபாடு நீங்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அது வந்து நம்ம சூரிய பகவான சூரிய பகவானோட வாகனமான ஏழு குதிரை தாங்க. அதை நம்ம வாங்கி வீட்டில் வச்சோம் அப்படின்னா அவ்வளோ செழிப்பு, அவ்வளோ வாஸ்து பிரச்சனை அந்த வீட்டில் இருந்தாலும் சரியாகும், அந்த குடும்பம் செழிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது தெரியாமல் தான் எல்லாருமே ஏழு குதிரை படம் வாங்கி வீட்டில் வச்சா நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அது நம்ம சூரிய பகவானோட வாகனமான ஏழு குதிரை தாங்க. அந்த நம்ம அது மட்டும் இல்லை, நம்ம எப்போவுமே காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம குளிச்சு முடிச்சுட்டு சூரிய பகவானை ஒரு செகண்ட் நினச்சி நின்று ஒரு செகண்ட் நின்று நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அவ்வளோ பிரகாசங்க. நம்ம போகிற காரியம் எந்தாவது வேலை விஷயமா நம்ம வெளியே போகிறோம் அப்படின்னா காரியம் சக்ஸஸ் ஆகுங்க. நம்ம அது இப்போ இப்போ எல்லாருமே பொதுவாக எல்லாருக்குமே தெரியும், சூரிய நமஸ்காரம் பண்ணி ஒரு சில வீட்டிலலாம் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா குலதெய்வம் தெரியாதவங்களும் இந்த சூரிய வழிபாடு பண்ணுறது வந்து அவ்வளோ சிறப்புங்க. ஏன்னா குலதெய்வம் தெரியாமல் சில பேர் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் சூரியனை வணங்கினாலே போதுங்க, ஸோ குலதெய்வத்தை வணங்கினதுக்கு உண்டான சமம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. சில பேருக்கு ஜாதகத்தில் வந்து குலதெய்வத்தோட அருள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம என்னதான் குலதெய்வம் கோயிலில் போய் பொங்கல் வழிபாடு அது இதுன்னு செஞ்சாலும் அந்த குலதெய்வம் கோபம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க சில ஜாதகத்தில். அப்படிப்பட்டவங்க வந்து சூரியன் கிட்ட மனசார காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு சூரியன் கிட்ட மனசார என்னோட குலதெய்வ சாபம் நீங்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர்கிட்டையும் வேண்டி நம்ம சூரியனையும் வணங்கி சூரிய நமஸ்காரம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குலதெய்வ சாபமும் நீங்கும், உங்கள் வீடும் பிரகாசமாகும். ஏன்னா சூரியன் வந்து அவ்வளோ மகிமை படைத்தவர். ஒரு வீட்டில் ஒரு பக்கம் சூரியனும் ஒரு பக்கம் சந்திரனும் இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால தான் அந்த காலத்தில் மாட விளக்குல வந்து சூரியனுக்காகவும் சந்திரனுக்காகவும் விளக்கு ஏற்றுற பழக்கம் உண்டு. இதை வந்து இப்போல்லாம் யாருமே செய்கிறதில்ல. கோயில்லையுமே ச சூரியனுக்குன்னு தனி சன்னதி இருக்குது, சந்திரனுக்கும் தனி சன்னதி இருக்குது. ஆனால் யாருமே அதை பெருசாக கும்பிட்றதில்ல. சும்மா போகும்போது ஒரு கு போகும்போது சும்மா கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்படி போகிறாங்க. நீங்கள் சூரிய வழிபாடு செய்ய செய்ய உங்கள் வீடு அவ்வளோ பிரகாசமாகும்.